இது டவுன் டவுன் தான். ஒரு நாலு பரப்பு காணி ஒன்று விற்க வந்திருக்கு. சொன்னால் வாயால் சொன்னால் நீங்கள் நம்பாட்டிக்கு பார்த்து பாப்பி எழுத பாருங்க. அவன் இன்னொரு அழகாக இருக்குது இந்த ரோட்டால் போவேக்குள்ள வீடுகள் சுத்த வர அறுதி உறுதி. இப்போ வந்து உறுதி வந்து உங்களுக்கு அறுதி உறுதியாக முடிச்சு தரலாமா. இருபது தென்னம்பிள்ளை இருக்குது. வீடியோ தட்டா பாருங்க, நான் ஃபுல்லாக முழு விஷயமும் காட்டுறேன். ஏறுமென்னு சொன்னால் தண்ணீர்ஊற்று பழைய போலீஸ் ஸ்டேஷன் சந்தியில் போய் ஏறும். கும்பலம்மன வீடியோவை புதுசாக பார்க்குறாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொள்ளுங்க, நல்ல நல்ல வீடியோக்கள் தருவார். இந்த ரோட்டு இந்த ரோட்டாலாம் நான் இப்போ போய் காணி காட்டினானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுங்க அப்படியே இந்த ரோட்டு போய் எங்கே ஏற போதுன்னு காட்டுறேன் பாருங்க. அந்த கா வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கணுக்கேணி கிழக்குன்ற ஒரு கிராமம் ஒன்று தான். கிராமம் இல்லை, இது டவுன். டவுன் தான். ஒரு நாலு பரப்பு காணி ஒன்று விற்க வந்திருக்கு. இருபது தென்னம்பிள்ளை இருக்குது. வீடியோ தட்டா பாருங்க, நான் ஃபுல்லாக முழு விஷயமும் காட்டுறேன். இது வந்து ஒரு மூலை, ஒரு பக்கம் மூலையிலேருந்து இப்படியே காட்டுறேன்னு பாருங்க. இருபது தென்னம்பிள்ளை இருக்குது, வெறும் காணி தான். இந்த காணி வந்து அறுதி உறுதி. இப்போ வந்து உறுதி வந்து உங்களுக்கு அறுதி உறுதியாக முடிச்சு தரலாமா. இந்த பக்கம் வந்து ஃபுல் வேலி இருக்குது, அங்கால ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. ஏன் சிம்பிளாக சொல்ல போனால் நாலு வேலியும் வந்து ஃபுல்லாக அறுக்கையாக அடைச்சி அடைச்சி தான் இருக்குது. காணியும் வந்து எந்த எந்த மனசுக்கு விலையும் ஓகே, பெருமதியும் ஓகே. ரெண்டாக புரிச்சு ரெண்டு வீடு கட்டலாம். இந்த நாலு பரப்பு காணியில் வந்து ரெண்டாக புரிச்சுட்டு ரெண்டு வீடு கட்டலாம். அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த காணி இருக்குது. மற்ற விஷயம் வந்து ரெண்டு ரோட்டு, இந்த காணிக்கு வந்து ரெண்டு ரோட்டு இருக்குது. ஓகே, மற்ற சுத்த வர குடிமனைகள், வீடுகள் ஃபுல்லாக வீடுகள்லாம் இருக்குது, குடிமனையெல்லாம் இருக்குது. இது வந்து பராமரிப்பு கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறபடியாக தான் இந்த இந்த இதே மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல ஒரு நல்ல ஒரு என்ற கண் பார்வைக்கு இந்த காணி வந்து நல்ல இதாக கதைச்செடுக்கலாம். மற்றது முக்கியமாக சொல்கிறோம் வந்து உறுதி காணி. உறுதி காணின்றா தெரிந்தான் எப்படி விலையாண்டு. ஆனால் இங்கே வந்து ஒரு அவையல் கேட்குற விலை வந்து ஒரு தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் தான் கேட்கணும். தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொன்னால் தம்பி முடிச்சு விடுவோம்னு சொல்லினோம். நான் வந்து ரோட்டையும் காட்டுறேன்னு பாருங்க. இந்த இதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த தொங்கல்ல ஒரு தூண் ஒன்று தெரியுது பாருங்க, காட்டுறேன். இந்தா இந்தா தெரியுது பாருங்க. இந்த தூண் இருக்கிறது தான் கடைசி தூரம். காணி வந்து நாலு பாதை, நாலு பக்க வேலியும் வந்து அச்சறிக்கையா அப்படி என்ன தெரிந்தானே அறுக்கையாக அடைச்சி நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. தொண்ணூற்றி அஞ்சுன்ற வந்து இப்போ எனக்கு இப்போ பார்க்கக்குள்ள இந்த காணி அவ்வளோ பெருமதி தான், அதுக்கு கூட தான் முடியும். ஏன்னு சொன்னால் உறுதி காணி அப்படி தான் முடியும். இந்த வீடியோவுக்கு பிறகு நீங்களே தேடினாலும் கிடைக்காது. இந்த வீடியோ போட்டு ஒரு ஒரு கிழமைக்குள்ளே இந்த காணி நான் வித்துருவேன் நினைக்கிறேன். என்ற ஒரு ஒரு இதுன்படி காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஒரு பாதை. இந்த பாதை போய் ஒரு காபெட் ரோட்டிலே ஏறுது. இது இந்த இது போய் ஒரு காபெட் ரோட்லேயே ஏறுது, அதுவும் காட்டலாம். இந்த பாதை வந்து ஒரு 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 ஒழுங்கா பிளான்லாம் பெறுது. இந்த பாதையை வந்து நீங்கள் விரும்பினால் பாவிச்சு கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் பாவிக்காமல் விடலாம். இது வந்து ஒரு நூறு மீட்டரில் இது வந்து ஒரு காபெட்டில் போய் ஏறுது, ஒரு மெயின் மெயின் தார் ரோட்டில் போய் ஏறுதா. இந்த இந்த தார் ரோட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தார் ரோட்டு வந்து காபெட் எங்கேன்னு சொன்னால் எங்களோட முள்ளியவளை தண்ணீர்ஊற்று தண்ணீர்ஊற்று பழைய போலீஸ் ஸ்டேஷன் சந்தி என்று சொல்கிறது. பழைய போலீஸ் ஸ்டேஷன் சந்தியில் போய் ஏறும். இந்த ரோட்டு போய் மாஞ்சோலைக்கு போகிற ரோட்டிலே ஏறும். ரெண்டும் அப்படித்தான். ஒரு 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 ரெண்டு பாதையும் வந்து அப்படி தான் இருக்குது. அடுத்த ஒரு பாதையை காட்டுறோம் பாருங்கவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காணி நடு நடு சென்டரில் இருந்து திருப்ப அடுத்த ரோட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன். இது வந்து இப்போ என்ன காரணம்னு சொன்னால் நீங்கள் இந்த பாதை பாவிக்க உங்களுக்கு பாவிக்கையில் இந்த பாதை நாங்கள் பாவிக்கலைன்னு சொல்லி நினச்சா கூட அடுத்த ரோட்டு காட்டுறோம் பாருங்க. இதுவும் வந்து ஒரு தரமான கொங்குரீட் ரோட். இந்த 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 காணி இது காணி இது வந்து கொங்குரீட் ரோட். நீங்கள் இதை இதை விளக்கமாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இதுவும் வந்து சரியாக எங்கே போய் சேருமென்னு சொன்னால் தண்ணீர்ஊற்று பழைய போலீஸ் ஸ்டேஷன் சந்தியில் போய் ஏறும். குமுளமுனை போகிற ரோட்டும் பழைய போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டும் வந்து ஒற்றைய ரோட்டு. இது வந்து அப்படி அப்படி போகும் இந்த ரோட்டு. சரியா? இது இதுதான் காணிங்க. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால இருக்குது. இஞ்சால வந்து பெரிய பெரிய வீடுகள் இருக்குது, குடிமனைகள் ஃபுல்லாக குடிமனை இருக்குது. இந்த காணி வந்து வெறும் காணி, இதில் வீடு இல்லை. இது இதுவும் போய் மாஞ்சோலை போகிறவங்க ஒரு ரோட்டு இருக்குது. இந்த ரோட்டால் போனால் மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் அடி போகலாம். அப்படி தான் ஒரு வசதி வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுங்க அப்படியே இந்த ரோட்டு போய் எங்கே ஏற போகுதுன்னு காட்டுறேன் பாருங்க. அந்த காணியில இருந்து இந்த ரோட்டு போய் எங்கே ஏற போகுதுன்னு காட்டுறேன். நான் சொன்ன வாயால் சொன்னால் நீங்கள் நம்பாட்டிக்கு பார்த்து பாப்பி எழுதா பாருங்க. அவன் இன்னொரு அழகாக இருக்குது இந்த ரோட்டால் போவேக்குள்ள. வீடுகள் சுத்த வர பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க. ஓ இதில் ஸ்லோ பண்ணுங்க வா, ஹெல்மெட்டு நானும் போடணும். இந்த நான் சொன்னது இதுதான். இந்த ரோட்டு வந்து இந்த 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 ரோட்டு வந்து இதில் வந்து ஏறிட்டு இது வந்து ஒன்று மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் போகலாம், ஒன்று தண்ணீர்ஊற்று போகலாம், தண்ணீர் விட்டு சந்தைக்கு போகலாம். அடுத்தது வந்து இந்த ரோட்டு வந்து குமுளமுனைக்கு போகும். இந்த ரோட்டு வந்து குமுளமுனைக்கு போகும். துல்லியமாக சொல்கிறேன்னு சொன்னால் நான் இந்த சந்தி எந்த என்ன பேர் இது?
நாலாங்கட்ட சந்தி. இந்த சந்தி வந்து நாலாங்கட்ட சந்தி. இந்த இதில் பாருங்கள், பெரிய பெரிய கடைகள் இருக்குது. இதுவும் வந்து பெரிய ஹார்ட்வேர் இருக்குது, கடை இருக்குது. அப்படி சகல வசதி வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் என்னைய தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து இதில் நம்பர் தந்திருப்பேன். ஓகே உறவுகளே, இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொள்ளுங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் தருவேன். இந்த ரோட்டு இந்த ரோட்டாலாம் நான் இப்போ போய் காணி காட்டினானே.